இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் பண்ணக்கூடிய அநியாயம். விதவிதமாக சொல்லி மக்களை இழுத்து பார்க்குறான். தமிழ்நாட்டில் சொல்லவே வேணாம். கிட்டத்தட்ட இந்த தமிழகத்தில் மட்டும் அந்த கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் புள்ளி விவரங்களை எடுத்து சொன்னாங்க, சென்னையில் மட்டுமே கிறிஸ்தவ மத பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்துருக்கு. சென்னைக்கு மட்டும் வெளிநாடுகள்ல இருந்து அனுப்பி வச்சிருக்காங்க மத பிரச்சாரம் செய்வதற்குங்க. மத பிரச்சாரம் செய்வதற்கு கிட்டத்தட்ட சுமார் 1000 கோடி ரூபாய் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த பணத்தை வச்சு இவன் எவ்வளவு பிரச்சாரம் பண்ணியிருப்பான், இவ்வளவும் பண்ண எவ்வளவு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கணும், கிறிஸ்தவர்கள் மதத்தை தழுவி இருக்கணும். ஆனால் இங்கே என்ன நிலைமை? Islam தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. Islam தாறுமாறாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இதுக்காக பெரிய அளவுக்குலாம் பணத்தை அள்ளி அனுப்பவும் முடியாது. ஏழைகளாக இருக்கின்றார்கள், பொருளாதாரம் மற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் Islam இருக்குது. ஏன்? பொய்யை சொல்லி மார்க்கத்தை அவன் மதத்தை வளர்க்குறான், பொய்யை சொல்லி ஆளை பிடிக்கிறான். விதவிதமாக நாம கூட இந்த அற்புத பெருவிழாக்கள் நடப்பது என்னன்ற பேரில் இவங்க எவ்வளோலாம் அநியாயம் பண்ணுறாங்கன்னு கூட ஒரு டிவிடி வெளியிட்டோம். குருடர் பார்க்கிறார், செவிடர் கேட்கிறார், அவர் அது பண்றார் இது பண்றார், முடவர்கள் நடக்கின்றார்கள் அப்படின்லாம் சொல்லி மக்களை வந்து பொய்யான விஷயங்களை சொல்லி இழுத்திய வழக்கம் முடிஞ்சிச்சா? இவர்கள் ஒரு விதத்தில் Islam த்தை அழிக்கிறதுக்கு காவிகள் சங் பரிவாரர்கள் ஒரு பக்கம் டேஞ்சரா இருந்தாங்கன்னா, மதம் மாற்றம் ஏமாத்தி மதம் மாற்றம் பொய் சொல்லி மதம் மாற்றம் செய்யறதுல இவர்கள் மிகப்பெரிய கில்லாடிகளாக இருக்கின்றார்கள். ஏமாத்துறாங்க, மக்களை ஏமாத்துறான். ஒரு ஆள் உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறான், கேட்குறாங்க, இந்த நம்மளுடைய ஏஞ்சல் TV வந்து இவ்வளவு தெளிவாக தெரிகிறதுக்கு என்ன ஃபாதர் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டவனையுமே உடனே அந்த சாது செல்வராஜாவன் பேட்டி கொடுக்குறான். ஒரு முறை என்னை வந்து கர்த்தர் கூப்பிட்டார், என்னமோ இங்கே பக்கத்தில் உள்ள பஸ் ஸ்டாண்டு கூப்பிட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். கூட்டிட்டு போனாரு. இயேசு திடீர்னு இயேசு கூப்பிட்டார், நான் பரலோகத்திற்கு போனேன். பரலோகம் என்ன, நம்ம பக்கத்தில் உள்ள பட்டுக்கோட்டையாடா பரலோகத்துக்கு போனேன்ற.
உங்களுடைய தொலைக்காட்சி வந்து அதாவது உலக தரப்பட்ட தொலைக்காட்சியை போல் இருக்கிறது தொழில்நுட்பத்தில் அப்படித்தான் இருக்கின்றது.
அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? சரி
பல மக்களும் அதை கூறுகிறார்கள்.
சரி, நானே சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா, ரொம்ப பேர் அதை சொல்றாங்க, நல்ல நிகழ்ச்சிகள் தராதரமாக அந்த தொழில்நுட்ப இதா இருக்குன்னு. அப்படி ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு உருவானது?
இது வந்து நல்ல அருமையான ஒரு கேள்வியை கேட்டீங்க. 2001 ஆண்டு ஒரு நாள் நான் பிரார்த்தனையில இருக்கும் பொழுது அதிகாலை 3 மணிக்கு என் ஆன்மா பரலோகத்துக்குள் எடுத்து செல்லப்பட்டது.
ம்.
அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம், அந்த கான்ஃபரன்ஸ் அறையில பிதாவாகிய தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை பார்க்க முடியல, பார்க்க முடியாத வேதம் சொல்லுகிறது இல்லையா?
ஆம்.
ஒரு மேகம் போன்ற ஒரு உருவம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அவருக்கு பக்கத்துல இயேசு சாமி அமர்ந்து கொண்டிருந்தார்.
ம்.
போனவனையும் பக்கத்தில் வந்து இயேசு உட்கார்ந்துருந்தார். அதுக்கு பக்கத்தில் ஒரு மாதிரி ஒன்று தெரிஞ்சிச்சு.
அவர்தான் கர்த்தர். ஏன் கர்த்தரை பார்க்க முடியாது என்று பைபிள் சொல்கிறது அல்லவா? பார்த்துக்கிறீங்க.
அந்த கான்ஃபரன்ஸ் அறையில பிதாவாகிய தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை பார்க்க முடியல. பார்க்க முடியாத வேதம் சொல்லுகிறது இல்லையா?
ஆமா.
ஒரு மேகம் போன்ற ஒரு உருவம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
கர்த்தரை பார்க்க முடியாதுன்னா இயேசுவை மட்டும் எப்படி பார்த்த? இயேசு தானே கர்த்தர் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப இயேசுவையும் பார்த்துருக்க கூடாது, பொய் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ வந்துக்கிட்டு என்ன செஞ்சாங்க? அப்போ வந்து இயேசு என்ன பண்ணாருன்னா, எனக்கு வந்து என்னுடைய கையில ஒரு பீட்டா கேசட்டை கொடுத்தாராம்.
நான் தூரத்தில் நின்றேன். பிதாவாகிய தேவன் முன்னால வர நடுங்கம். அப்போ அந்த மேகத்தில் ஒரு கை வெளியே வந்து இப்படி வா, முன்னால வான்னு அழைத்தார்.
ம்.
நான் நடுங்கிக் கொண்டே வந்து நின்றேன். டேபிள் மேல இந்த TV ஸ்டேஷனுக்கு அனுப்பக்கூடிய பீட்டா கேசட் ஒன்று இருந்தது.
ம்ஹும்.
அதை இப்படி எடுத்து இப்படி இப்படி பார்த்து கொண்டிருந்தார். பார்த்துட்டு இயேசுவாமி கிட்ட அந்த கேசட்டை கொடுத்தார். இயேசுவாமி அதை வாங்கி என்னை நோக்கி பார்த்து, நீ தயாரிக்கும் நிகழ்ச்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது, தரம் உயர்வாக இருக்குது. ஆனால் இன்று முதல் ஒரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள். உன் மூலமாக இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி உலகம் எங்கும் இனி போக போகிறது.
ம்ஹும்.
நான் வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். எல்லா இன மக்களும் உன் நிகழ்ச்சியை பார்க்க போகிறபடினால அது தரம் ஒண்ணு ஹாலிவுட்க்கு மேல இருக்கணும் அல்லது அதுக்கு நிகராக இருக்கணும். தரம் குறையவே குறையக்கூடாது.
ம்ஹும்.
இதை மனதில் வைத்துக்கொள் என்று சொன்னார்.
இனிமே நீ வந்து எந்த ஒரு போட்டோ எந்த ஒரு வீடியோ எடுத்தாலும் இந்த பீட்டா கேசட்டை தான் எடுக்கணும். ஹாலிவுட் தரத்துக்கு நம்மளுடைய TV இருக்கணும்னா நீ இந்த டிவிடியில தான் எடுக்கணுமோனே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு. நான் அதை வாங்கிட்டு வந்து அதில் எடுக்கிறதுனால தான் இவ்வளவு கிளியராக எல்லா படங்களும் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் கூசாம போய் சொல்றாங்க எப்படின்னு பாத்துக்கிறீங்க. அப்ப இவன் எவ்வளவு பெரிய கில்லாடிகளா இருப்பாங்க, அப்படி ஏமாத்துறாங்க. இப்படிலாம் ஏமாத்தி விதவிதமா பொய் சொன்னியே உன் மதத்தை வளர்க்க முடிஞ்சிச்சா? எந்த அளவுக்குன்னா, ஒரு ஆளை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கிறவன் யார் அப்படின்னு பார்த்தா இவன் செத்து போனவன்.